என்ன டாபிக் அப்படின்னா மகாலட்சுமி. நீங்க இங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு வந்து துளசி மாலை போட்டிருக்கீங்க. பெருமாளுக்கு துளசி உகந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களும் வந்து கோவிலுக்கு போகும்போது துளசி எடுத்துட்டு போவாங்க. நீங்க மகாலட்சுமிக்கு துளசி மாலை போடுவதற்கான காரணம் என்ன? மக்களும் அதை பயன்படுத்தலாம்.
அதே போல உதாரணமாக வந்து எவ்வளவு நகை சேர்ந்தாலும் எவ்வளவு பொருள் இருந்தாலும் அது அடகு கடையிலே இருக்கு, அது வந்து பேங்க்லேயே இருக்கு அப்படின்னா இவர்கள் எல்லாம் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா அவதரித்தார்கள். அப்போ அந்த நில தத்துவத்தை நமக்கு மேலும் மேம்படுத்துவதற்கு உகந்த ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா துளசி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 2ஆம் தேதி வருது. மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் பூர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்.
ரெண்டாம் தேதி
இந்த நாளில் எல்லாம் வைத்து காலை நேரத்தில் 6லிருந்து 7 மணிக்குள்ள வழிபாடு செய்ய மேன்மையான பலன்கள் இருக்கும். இதை பொருளாதாரத்தை படிப்படியாக உயர்த்தக்கூடிய வழிபாடு.
ரொம்ப ஒரு சிறப்பான மாசி இரண்டாம் நாள் என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யணும், அதுவும் நீங்க அணிவிச்ச அந்த துளசி மாலை வந்து எந்த அளவுக்கு உகந்தது அப்படின்னு நீங்க சொன்ன பதிவுல இருந்தே தெரிஞ்சது. ரொம்ப குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வாஸ்து விசிட். யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு முறை உங்களுடைய அலுவலகம் வரும்பொழுதும் ஒவ்வொரு விஷயங்கள் என் கண்ணில் படும். அதை வச்சு நான் ஒரு டாபிக் கேட்பேன். நம்ம மீன் வடிவ மகாலட்சுமி போட்டோம், அதே மாதிரி மான் போட்டிருந்தோம், உங்க டேபிள்ல இருந்த மான். சரி, என்னன்னா நீங்க இதெல்லாம் பயன்படுத்துறீங்க, இதனால பெனிஃபிட் இருக்கு, ஸோ மக்களும் அதை வந்து பயன்பெறட்டும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் இதை கேட்குறேன். என்ன டாபிக் அப்படின்னா மகாலட்சுமி. நீங்க இங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு வந்து துளசி மாலை போட்டிருக்கீங்க. பெருமாளுக்கு துளசி உகந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களும் வந்து கோவிலுக்கு போகும்போது துளசி எடுத்துட்டு போவாங்க. நீங்க மகாலட்சுமிக்கு துளசி மாலை போடுவதற்கான காரணம் என்ன? மக்களும் அதை பயன்படுத்தலாமா?
பொதுவாக எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியை பிரிந்திருப்பது அப்படின்றது இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தம்பதி சமேதராக இருப்பதை தான் என்றைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்வார்கள். பொதுவாக ஆலய வழிபாடு அப்படின்னு பெருமாள் வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா துளசியை வந்து பெருமாளுக்கும், மலர்கள் வாசனை மலர்களை வந்து அம்பாளுக்கும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா சமர்ப்பணம் செய்வார்கள்.
போட்டுப்பாங்க.
மேக்சிமம் வந்து துளசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அம்பாளுக்கு வந்து நிறைய போடுறதுன்றது இல்லாம தான் இருக்கும்.
ம்.
ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாம அம்பிகையை துளசியால், ஏன்னா பிருந்தாவனம் என்பது அவள் உறைந்திருக்கும் இடம்.
ம்.
ஏன்னா அவள் பிறந்ததே அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா அவதரித்தார்கள். ஆண்டாள் நாச்சியார் வேற யாருமே கிடையாது, மகாலட்சுமியினுடைய அம்சம்தான்.
ம்.
சீதா பிராட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பூமியில தான் தோன்றினார்கள்.
ம்.
இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிலத்துக்குள்ளதான் பொன், பொருள், நவநிதி இது எல்லாமே இருக்கிறது. இந்த பொன் பொருளினுடைய வடிவத்தை தான் நம்ம மகாலட்சுமின்னு சொல்றோம்.
ம்.
ஆகையினால் அதனுடைய அம்சமாக நான் இருக்கிறேன் என்பதனால்தான் அம்பாள் என்ன பண்றாங்க, நிலத்தில் தோன்றுகிறார்கள்.
தோன்றுகிறது.
அப்போ அந்த நில தத்துவத்தை நமக்கு மேலும் மேம்படுத்துவதற்கு உகந்த ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா துளசி தான்.
ம்.
காரணம் என்னன்னா, துளசி பச்சை நிறம், அது வந்து புதனுக்குரியது. மகாலட்சுமி என்பவள் சுக்கிரனுக்குரியது. ஸோ பெருமாளை வந்து புதனுக்காகவும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை சுக்கிரனுக்காகவும் தந்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இந்த புதன் சுக்கிரன் இணைவு அப்படின்றது அறிவால் செல்வ யோகத்தை, வார்த்தையினால் செல்வ யோகத்தை பெறக்கூடிய கிரக யோகம்.
ம்.
இப்போ நான் எதை வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கேன்னா வாய் தான்.
ம்.
அப்போ என்னன்னா இந்த புதன் தன்மையால் இந்த வாயினுடைய அந்த அறிவுத்திறன், அந்த பாடம் நடத்தக்கூடிய திறமையால எனக்கு ஒரு பொருளாதார வரவு வேணும்னா நான் என் வீட்டில் புதன் சுக்கிரன் சேர்க்கையை ஏற்படுத்தணும்.
ம்.
அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை தான் இப்போ நான் அம்பாளுக்கு போட்டிருக்கிற துளசியும் அம்பிகையினுடைய இணைவும்.
துளசி மாலை. ம்.
அது மட்டும் அல்லாது அந்த துளசி மாலை எப்பொழுதெல்லாம் நான் அம்பாளுக்கு போடுறேனோ அந்த மாலையில் இருக்கக்கூடிய அந்த துளசி இதழ்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தீர்த்தத்தில் போட்டு குடிக்கிறது அல்லது வெறுமனவே சாப்பிட்றதுன்றது வழக்கம்.
ம்.
அதுக்கு பேர் வந்து சிரஞ்சீவி மூலிகைன்னு நான் நினச்சிப்பேன்.
ம்.
ஏன்னா அது நீண்ட ஆயுளை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதே போல் உதாரணமாக வந்து எவ்வளவு நகை சேர்ந்தாலும் எவ்வளவு பொருள் இருந்தாலும் அது அடகு கடையிலே இருக்குது, அது வந்து பேங்க்லேயே இருக்குது அப்படின்னா இவர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் இந்த துளசி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
துளசியால் மகாலட்சுமியை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப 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 நல்லது.
நல்லது.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 2ஆம் தேதி வருது.
ம்.
மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் பூர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள்.
2ஆம் தேதி.
இந்த நாளில் மகாலட்சுமியை எவர் ஒருவர் துளசியால் அர்ச்சித்து வழிபடுகிறாரோ, அப்படி இல்லைன்னா எவர் ஒருவர் வீட்டில் துளசி மாடத்தில் மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மேன்மையான பலன் உறுதியாக கிடைக்கும்.
ம்.
குறிப்பு, இதில் 4 தீபம் ஏற்றணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவல் பாயாசம் நைவேத்தியமாக வைக்கணும்.
ம்.
அதே மாதிரி லட்டு கட்டாயமாக வைக்கணும். இதெல்லாம் வைத்து காலை நேரத்தில் 6லிருந்து 7 மணிக்குள்ள வழிபாடு செய்ய மேன்மையான பலன்கள் இருக்கும். இது பொருளாதாரத்தை படிப்படியாக உயர்த்தக்கூடிய வழிபாடு.
4 தீபங்கள் அப்படிங்கிறது தாயாரிடமா அல்லதுன்னு துளசி மாடத்துக்கிட்ட?
தாயாரிடம் துளசி மாடம் இல்லாதவர்கள் தாயாரிடம் ஏற்றலாம்.
ம்.
துளசி மாடம் இருப்பவர்கள் துளசி மாடத்துல 4 மாடங்கள் தான் எப்போதுமே இருக்கும்.
ம்.
அதனால தான் 4 தீபங்கள். இன்னும் ஒன்று, திருநெல்வேலி பக்கத்துல கம்பி விளக்குன்னு ஒரு விளக்கு இருக்கும், கம்பி குத்து விளக்கு.
ம்.
அதுல 4 முகம் தான் இருக்கும். நம்ம ஊர் விளக்குகள்ல தான் 5 முகம் இருக்கும்.
ம். 5 முகம். ஆமா.
அதுல வந்து அதையும் விளக்காக கூட என்ன பண்ணலாம்னா ஏற்றிக்கொள்ளலாம்.
ஏற்றலாம். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. மாசி வந்து 2ஆம் நாள், மாசி மாதம் பிறந்த மறுநாள் வந்து நம்ம இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வீட்டுல துளசி மாடம் இருக்கிறவங்க இந்த வழிபாடு மேற்கொள்ளட்டும். வீட்டுல துளசி மாடம் இல்ல, துளசி தாயார் வந்து இல்லத்துல இல்லைன்ற பட்சத்துல ஆலயத்திற்கு சென்று அவங்க என்ன பண்ணலாம் அதே தினத்துல?
அதாவதுமா வீட்டில் வந்து அம்பிகையினுடைய படத்தை வைத்து அதற்கு துளசி மாலை துளசியால் அர்ச்சனை செய்வதே நன்று.
ம்.
ஆலயத்துக்கு பர்டிகுலராக போகிறாங்க அப்படின்னா அம்பிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம் வந்து தானம் கொடுக்கறது நல்லது.
ம்.
உண்டியல்ல வந்து வெள்ளி வேண்டி 1 கிராம் வெள்ளி நாணயத்தையாவது நம்ம அம்பாளுடைய வேண்டி வந்து உண்டியல்ல போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
1 கிராம் போட்டால் போதும், அதுக்கு மேலே கூட அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
உண்டியல்ல போட்டிங்கன்னா உங்களுடைய அடகு வைத்த நகையை உங்களால் என்ன பண்ண முடியும்னா விரைவில் மீட்க முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு.
மீட் பண்ண முடியும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்குன்னு இந்த பூச்செண்டு, கையில் வைத்திருக்கக்கூடிய கிளி வந்து பூக்கடையில் செய்வாங்க.
ம்.
இந்த மாதிரியான விஷயத்தை செய்து தானம் கொடுக்கலாம்.
ம். ஓகே. கோயிலுக்கு எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்துடலாம்.
கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அம்பாளுக்கு இது வைங்க அப்படின்னு என்ன பண்ணலாம்னா மகாலட்சுமி தேவிக்கு கொடுத்தா நிச்சயமா அந்த பட்டாச்சாரியார் வைத்து அழகு பார்ப்பார்கள்.
ம்.
அது வந்து நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே. ரொம்ப ஒரு சிறப்பான மாசி 2ஆம் நாள் என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யணும், அதுவும் நீங்க அணிவிச்ச அந்த துளசி மாலை வந்து எந்த அளவுக்கு உகந்தது அப்படின்னு நீங்க சொன்ன பதிவுல இருந்தே தெரிஞ்சது. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வாஸ்து விசிட் தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடங்களுக்கும் செல்வதற்காக இருக்காங்க. உங்க வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.